சுட சுட இங்க பாருங்க, மாங்காய் போட்ட சூட மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு இப்போ நாங்கள் இப்படி விடுவோம். இதை என்ன செய்வோம்னு சொன்னால் இப்போ மேலால சுவையாக சுட்டாண்டு. வாழை இலை போட்டு சாப்பிடுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் வந்து நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்களும் வந்து நல்ல சுகமாக இருக்கணும்னு சொன்னா நாங்கள் வந்து கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுஞ்சூடை. இன்றைக்கு இந்த சூட மீன் குழம்பும் ஒற்றைக்கால் நண்டு. என்ன ஒற்றைக்கால் நண்டு பார்க்காங்க, ஒற்றைக்காலோட நண்டு கிடந்தது. ரைட். இன்றைக்கு வந்து நெடுஞ்சூடை வந்து மாங்காய் போட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு குழம்பு ஒன்று வச்சு, மற்றது வந்து நண்டு பொரியல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் செய்து சாப்பிட போகிறோம். சூட மீன் எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு உணவு. எல்லா மீனையும் விட சூட மீனில் தனியாக தனி சுவையோண்டு என்ன சொன்னா இருக்குது. ஓகே, வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்கு போகலாம். எங்களை சேனலுக்கு புதுசாக யாரும் வந்து சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, தொடர்ந்து எங்களோட வீடியோக்குள்ளே பாருங்க. ஓகே, வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் முதலாவது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சூட மீனை என்ன செய்வோம்னு சொன்னால் முதல் க்ளீன் பண்ணுவோமே. செதில் என்ன செய்வோம்னு சொன்னால் வடிவாக தட்டுவோம். பாரு, செதில்லாம் நிறைய சூட மீன். முதல்ல என்ன செய்வோம், செதிலோட தட்டுவோம் வடிவா. ஒரு புளி ஒன்று பிடிப்போமே. இந்த செதில் தட்டியாச்சு. இப்போ மீன் என்ன செய்வோம்னு சொன்னால் வெட்டுவோம். வழுக்குது மீன். சூடையில் வந்து கயட்டி மீன் சூடையை விட நடுமீன் சூடை தான் என்ன சொன்னால் சுவை. அதுவும் சுவை தான், அதை விட இது கொஞ்சம் என்ன சொன்னால் சுவை கூட.
என்ன வாயும் சேர்ந்து வெட்டுதோ?
வெட்டை அப்படித்தான் அந்த பூவை வேறு அங்கே இருந்து. கழுவுவோம் வடிவா. வடிவா இந்த பூவெல்லாம் எடுத்து கழுவுவோம்.
குடல்.
யாருக்கெல்லாம் சூட மீன் பிடிக்குமான்னு சொல்லி ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. என்ன சூட மீன் வந்து பொதுவாக எல்லாரும் என்ன செய்யணும்னா விரும்பி சாப்பிடுவினம். எவ்வளோதான் பெரிய மீன் இருந்தாலும் சூட மீன் வந்து விரும்பி சாப்பிடாத யாருமே இருக்க மாட்டோம், ஒரு சில பேரை தவிர.
சூட மீன் குழம்பை விட பொரியல் நல்லா இருக்கும்.
தீயல் தீயல் இன்னும் நல்லா இருக்கும்.
ஒரே காகம் வந்து நிக்குது மீனை கண்டுட்டு.
மீன் என்றாலே பொதுவாக காகம் தான். காகத்தின் சவுண்டோட கேட்கும். சமாளிச்சு பாருங்க. சூடையெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சமைக்க போகிறோமே. ரைட் பாருங்க, அடுப்பெல்லாம் மூட்டியாச்சு. சட்டி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பில் வைப்போமே. சட்டி சூடாகிட்டே வந்து நாங்கள் நல்லெண்ணெயெல்லாம் சமைக்க போகிறோமே. ரைட், எண்ணெய் என்ன சொன்னால் சூடாகட்டும். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லம் தானே. அப்போ இன்றைக்கு ஒருக்கா நல்லெண்ணெயில் சொன்னால் சமைக்கிறாங்களா நல்லெண்ணெயில் இந்த சூட குழம்பு நல்லெண்ணெய். ஓகே, எண்ணெய் வந்து சூடாகிட்டு நாங்கள் இப்போ முதலாவது வெந்தயத்தை போடுவோம். கடுகு கொஞ்சம் போடுவோம். கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் போட்டு முதல்ல நாங்கள் என்ன சொல்கிறோம் வடிவா தாளிப்போம். மற்ற கொஞ்சம் உப்பு போடுவோமே. உப்பு போட்டால் வேலைக்கு வதங்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வதங்கிட்டு உறவுகளே. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் தூளை போட்டு தேவையான அளவு நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் போடுவோம். போட்டுட்டு பாலையும் என்ன செய்வோம்னு சொன்னால் விடுவோமே. பாலையும் விட்டு நல்லா இதோட என்ன செய்வோம் சார், இப்போ மாங்காயம் போட்டுட்டு தண்ணியும் கொஞ்சம் விடுவோம். வடிவாக என்ன செய்வோம்னு சொன்னால் ஒரு 3-4 நிமிஷம் என்ன செய்வோம்னு சொன்னால் மூடி அவிய விடுவோம். என்னென்னு சொன்னால் நான் இந்த உள்ளி போட்டு வதக்கல. என்னென்னு சொன்னால் எல்லாத்தையும் போட்டு வடிவாக நான் வந்து கறி கொதிச்சு வந்த அப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இறக்கைக்க உள்ளியை போட்டு தான் என்ன இறக்க போகிறேன். அப்போ வந்து கறி இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் கறிக்கு கத்துற அந்த பார்ப்போமே. இங்கே பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு பார்ப்போம். ஓகே, உப்பு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ அதே கணக்காக இருக்கே, நீ மீனையும் போட்டுட்டு உப்பு போட்டு மூடி வைப்போமே. நாங்கள் ஏற்கனவே மாங்காய் என்ன செய்யணும்னு சொன்னால் போட்டிருக்கிறோம். புளி என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் போடுவோமே. அப்படியே கிளறி விட்டுட்டு இப்போ வடிவம் அவிஞ்சு வரட்டும். கொஞ்சம் உப்பு போடுவோம்.
ரைட், உப்பையும் போட்டு வடிவா மூடி கறி கொதிக்கட்டுமே. ரைட், ஓகே, உறவுகளே, பார்ப்போம் கறி என்ன மாதிரி ரெடி ஆகிட்டோண்டே. ரைட், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட இங்கே பாருங்க, சூட மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நாங்கள் இதோட என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், உள்ளி இருக்குல்ல, இடிச்சு வச்ச உள்ளி, அப்படியோ உள்ளியை போட்டு சும்மா இருக்க ஆகலாம் தான் போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு இறக்கினா சரி.
ஏன் அப்படி செய்றீங்க?
கறி வந்து நல்ல வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி என்ன செய்யணும் சொன்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சூட மீன் கறி இன்னும் நல்ல சுவையாக என்ன செய்யணும் சொன்னால் உங்களுக்கு சுவையை வந்து உள்ளி கூட்டி தரும்.
கறி நல்ல வாசமா இருக்கும், சுவையா இருக்கும்.
பார்த்தீங்களா எப்படி வாசம் இருக்குங்க?
நல்ல வாசமா இருக்கும்.
ஓகே, சுட சுட இங்கே பாருங்க, மாங்காயும் ஒரு சூட மீன் இங்கே பாருங்க.
நல்ல வாசமா இருக்கு கறி.
சுட சுட மாங்காய் போட்ட சூட மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை சாப்பிடுவோம். இறக்கி போட்டு சாப்பிட்றதா மேலே. ஓகே, வாங்க இப்போ ஒரு வேளை சாப்பிடுவோமே. ஓகே ஒரு வேளை இப்போ வாங்க, நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சாப்பிடுவோமே. இடியப்பத்தை அடுக்குவோம் முதல், சரியோ? மற்றது வந்து நண்டு வந்து பொரிக்கலை, நான் என்ன செய்யணும்னா சுட்டு கிடக்கு. மற்றது வந்து முட்டையும் கோவாவும் போட்டு ஒரு வரை.
கோவா இல்லையா?
ஓ, கோவா இலை போட்டு ஒரு வரை. மற்றது வந்து இங்கே பாருங்க, இதுதான் நாங்கள் இப்போ சமைச்ச மாங்காய் போட்ட சூட மீன் குழம்பு. இதே என்ன செய்ய சொன்னால் ஒரு சைட்டாக இப்படி விடுவோம். விட்டுட்டு சொதி இருக்கு இங்கே பாருங்க, சூட மீன் சொதி. இதை என்ன செய்வோம்னு சொன்னால் இப்போ மேலால் விடுவோம். விட்டுட்டு ஒரு பிடியொண்டா பிடிப்போமே. முதல் சூட மீன் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மாங்காயா?
ம்.
சூட மீன் கறி வந்து நல்ல அருமையாக இருக்கும் உறவுகளே. நீங்களும் மாங்காய் போட்டு சமைச்சு பாருங்க. அந்த நல்ல சுவையாக இருக்கும் சுட்டாண்டு.
நண்டு வந்து சுட்டு சாப்பிடுங்க, நல்ல சுவையாக இருக்கும். நான் என்ன சுட்டுனா சொன்னால் உப்புத்தூள் பொரிக்கிறதுக்கு எப்படி போட்டு பிரட்டுவோமோ அதே மாதிரி பிரட்டி போட்டு தான் சுட்டெடுத்தது. இந்த ஒரு நல்ல ஒரு சாப்பாடு இடியப்பம். மத்தியானம் சாப்பாடு இடியப்பம் சாப்பிட்றோம். நல்ல சுவையாக இருக்குது. நீங்களும் பழிவா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. வாழை இலை போட்டு சாப்பிடுங்க. கோப்பையில போட்டு சாப்பிடலாம். அப்பா இருந்துட்டு நான் என்ன செய்யணும் சொன்னால் வாழை இலை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு என்ன சொன்னால் ஆரோக்கியம் தான். ஓகே உறவுகளே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து எங்களை வீடியோ பாருங்கள். ஆமாம், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு உங்களுடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு எப்பவும் என்ன சொன்னால் வேணும். கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓகே உறவுகளை, இன்னொரு வீடியோவை சந்திக்கிறேன். பாய்.